Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மானாங்கேணி திருகோணமலை நகரின் அழிக்கப்பட்ட குளம். எழுதியவர் காளிராசா செந்தூரன். வாசிப்பவர் எஸ். சத்தியதேவன். பல்லாயிரம் வருடங்களுக்கு மேலாகவே மனித சமூகம் குளங்களோடு வாழ்ந்து வருகின்றது. சில ஆயிரம் வருடங்களாக குளங்களை அமைத்து பேணி அதன் சூழமைவில் வாழ்வை வடிவமைத்துக் கொண்டது. அரசின் தோற்ற காலத்திலிருந்தே குளங்களை அமைத்து பேணுவது அரசினுடைய முக்கிய கடமையாக இருந்து வந்துள்ளது. குளங்கள் அரசின், அரசனின், அச்சமூகத்தின் வரலாற்று சான்றாக நிலை பெற்றிருக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையின் வரலாறு குளங்களை அண்டியதாகவே உள்ளது. விகாரைகளையும் கோயில்களையும் விட அதிகமாக குளங்களை அண்டியே குடியிருப்புகள் அமைக்கப்பட்டன. அரசன், அரசிகள் மட்டுமல்லாமல் கிராம தலைவர்களாலும் மக்களாலும் குளங்கள் அமைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. குளங்கள் சிதைக்கப்பட்டு கைவிடப்பட்ட போது ராசதானிகள் மாறின, ராசாக்கள் மாறினர். பதினைந்தாம் நூற்றாண்டு வரை நாடெங்கிலும் குளங்கள் அமைக்கப்படுவதும் பேணி பராமரிக்கப்படுவதுமான தொடர்ச்சி அறுபடாமல் தொடர்ந்தது. ஐரோப்பிய காலனி ஆட்சி காலத்தில் இப்பணிகளில் தடங்கல்கள் ஏற்பட்டாலும் எக்காலத்திலும் அவை முற்றாக நிறுத்தப்பட்டதில்லை. மக்கள் தொகை அதிகரித்து நகரமயம் உருவான காலத்திலும் குளங்கள் கைவிடப்படாமையாலேயே தண்ணீர் கடன் பெறப்படுவதும் அயற்பிரதேசத்தவரால் தடுக்கப்படுவதும் இடம்பெறவில்லை. பெரியதோ சிறியதோ குளங்கள் அதனளவில் சிறப்பானது என்பதுடன் பல பகுதிகளையும் கொண்டது. அவற்றுக்கான பிரத்யேகமான செயற்பாடுகளையும் அவற்றுக்கான தனித்தனி பெயர்களையும் கொண்டுள்ளன. அவை அதனை உருவாக்கிய சமூகத்தின் மொழியில் கலந்து செழுமையையும் வரலாற்றையும் உள்ளடக்கி இருந்ததுடன் அச்சமூகத்தின் அடையாளமாகவும் இயங்கியது. கனமழையும் வெள்ளமும் குளங்களை நிறைத்து வெளியேறும் போது சுயசிதைவு செயற்பாட்டுக்குள்ளாக்கியபடியே இருந்தன. ஆனபோதிலும் குளங்களை உருவாக்கிய சமூகமானது இச்சிதைவுகளிலிருந்து அதை பாதுகாக்கும் பணியையும் இடைவிடாமல் செய்து கொண்டே இருந்தன. இந்நடைமுறை மக்கள் சமூகம் காலம் காலமாக ஒரு ஒழுங்கமைவென கடைபிடித்து வந்தவை. கடந்த ஐம்பது அல்லது நூறு வருட காலத்தில் சமூகத்தால் அழித்தொழிக்கப்பட்ட குளங்கள் யாவும் பல நூறு வருடங்களாக இந்நடைமுறைகளை அதே சமூகம் எவ்வித சமரசமுமின்றி மிகச்சரியாக கடைபிடித்தும் பாதுகாத்தும் வந்தவையாகும். இப்பணிகள் சுலபமானவை அல்ல. ஆயினும் நாடெங்கும் பரவியிருந்த குளங்களின் முக்கியத்துவத்தை சமூகம் நன்கு அறிந்திருந்தது. குளம் வறுமையடைய அதன் அடியான பெயர்களும் சொற்களும் வரலாறும் இயங்கியலும் காலப்போக்கில் அச்சமூகத்திலிருந்தும் அதன் மொழியிலிருந்தும் நீங்கி போகின்றது.
பல் சமூக பண்பாட்டு கூறுகளை கொண்ட திருகோணமலை சமூகத்தில் அழிந்து போன அல்லது அழிய விடப்பட்ட குளத்தின் வரலாறு இது. ஓரிரு பொருள் தெரியாத சொற்களில் மறைந்திருக்கும் பண்பாட்டு பன்மையின் பதிவும் கூட. திருகோணமலை நகரத்தில் உட்துறைமுக வீதியில் அமைந்துள்ள மாகாண சபை கட்டிடத் தொகுதிக்கு பின்புறமாக உட்துறைமுக வீதியையும் மின்சார நிலைய வீதியையும் இணைக்கும் மயான வீதியில் கோணேசர் வளவு பகுதியில் வெள்ளை வில்வத்தடி கோணேசர் கோவிலின் குளம் இதுவாகும். அங்குள்ள கல்வெட்டு ஆதாரத்தின்படி சோழர் காலத்தில் மச்சகேஸ்வரம் என அழைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நில அடையாளங்களை கொண்டு மின்சார நிலைய வீதி, தக்கியா வீதி, புனித அந்தோனியார் வீதி, சோனகர்வாடியின் உட்பகுதியிலான தற்போது கீரைத்தோட்ட மலையருவி சந்தை அல்லது தமிழ் சந்தையை மையமாக கொண்ட பகுதியை அடையாளப்படுத்த முடியும். புவியியல் தன்மை அடிப்படையிலும் மரபு வழியாக கடத்தப்பட்ட வரலாறுகளின் அடிப்படையிலும் இக்குளத்துக்குரிய தண்ணீர் வரத்து கந்தசுவாமி மலை எனப்படும் தற்போது மனையாவளி குளத்துக்கு நேரே உள்ள மலைப்பகுதியில் இருந்து முடமாண்டான் குளத்தில் சேர்ந்து தற்போது மனையாவளி குளம், அதன் மேலதிக தண்ணீர் வில்லூண்டி கேணி ஊடாக இக்குளத்தை வந்தடைந்திருக்கிறது. இதன் மேலதிக நீர் செங்கல் பண்ணை குளம் எனும் திருகோணமலை சிவன் கோயில் குளம், வீரகத்தி பிள்ளையார் கோவிலின் தாமரை குளம் ஊடாக சின்ன தொடுவாய் பிள்ளையார் கோயில் கேணி ஊடாகவும் பெரிய தொடுவாய் பிள்ளையார் கோவில் கேணி ஊடாகவும் கடலில் கலந்திருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டு சே குணசிங்கம் அவர்களால் படியெடுத்து வாசிக்கப்பட்ட கல்வெட்டுப்படி இங்கு சோழர் காலத்துக்குரிய கோவில் இருந்த இடமாக உறுதிப்படுத்தப்படுகிறது. இதையே பேராசிரியர் சி பத்மநாதனும் உறுதிப்படுத்துகிறார். கோணேசர் கோயிலுடன் சமகால வரலாறு கொண்ட இந்த குளம் மரபுவழி வரலாறின் அடிப்படையில் கோணேசர் நகர்வலத்தின் போது தெப்பக்குளமாகவும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை மேற்சொன்ன கல்வெட்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்த குளத்தினது கோவில் சார்ந்த பயன்பாடு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலில் கோணேசர் கோயில் அழிப்புக்கு பிறகு போர்த்துகேயரின் சுதேசிய மதங்கள் மீதான கட்டுப்பாட்டின் காரணமாக தற்காலிகமாக நின்று போனது. இந்த குளத்தின் வரைபட ரீதியான ஆதாரம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தில் மன்னே வில்லட் என்னும் பிரெஞ்சு கடற்படை தளபதியால் வரையப்பட்ட படத்தில் காணப்படுகிறது. அதன் பின்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் லௌரி விட்டில் என்னும் இரு பிரித்தானியரின் வரைபடத்தில் இக்குளம் நன்னீர் குளம் என உறுதிப்படுத்துகிறார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு பிரித்தானியர் திருகோணமலையை கைப்பற்றிய பின்னர் தங்களுடைய குதிரைகளை குளிப்பாட்டும் இடமாக பயன்படுத்திய காரணமாக உள்ளூர் மக்கள் இக்குளத்தை குதிரை குண்டு என அழைத்திருக்கின்றனர். காரணம், குண்டு என்பது தமிழில் குளிப்பதற்கேற்ற குளம் என்று அர்த்தம். எனவே குதிரை குண்டு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது.
அதன் பின்பு பிரித்தானியர் காலத்தில் இரண்டு வகையான இஸ்லாத்தை பின்பற்றுவோர் திருகோணமலைக்கு வருகின்றனர். ஒன்று சூபிக்கள் எனும் பக்கிரிகள், இன்னொன்று பிரித்தானிய படையிலிருந்த மலாய் வீரர்கள். இங்கு சூபிக்கள் தங்குமிடம் ஒன்று இருந்திருக்கிறது. அவர்கள் இந்த குளத்தை பயன்படுத்த தக்கியா குளமாகி போனது. அதற்கான காரணம் சூபிக்கள் எனப்படும் பக்கிரிகள் தங்குமிடத்தின் அராபிய அல்லது பாரசீக சொல்லே தக்கியா ஆகும். தமிழ்நாட்டில் தர்கா என பொதுவாக அறியப்படும் இச்சொல் சூபீச துறவிகளின் கல்லறைகளை குறிக்கும். அதே காலப்பகுதியில் பிரித்தானிய படைகளில் வேலை செய்த மலாய் முஸ்லிம்கள் பஞ்சா எனும் தெரு ஊர்வல திருவிழாவை கொண்டாடி இருக்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக இப்பகுதி தக்கியா வீதி என்று இப்போது வரை அழைக்கப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அதன் பாவனை இழந்த குளப்பகுதி கீரை தோட்டம் என அழைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக பாவனை இல்லாமல் போகவும் மக்களின் அண்மைய குடியிருப்புகளாலும் குளம் கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டது. இறுதியாக இந்த குளத்தின் மேல் மலையருவி சந்தை கட்டட தொகுதியானது முன்னாள் நகரசபை தலைவர் அமரர் சூரியமூர்த்தியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் தொண்ணூறு லட்சம் செலவில் நிர்மாணிக்கப்பட்டது. தற்போது அரசியல் காரணங்களால் அக்கட்டடம் மலையருவி சந்தையாக இயங்காமல் போக அழிந்து போன மானாங்கேணி தற்போது நகரசபை களஞ்சிய சாலையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உஷா துணை. இலங்கையில் இந்து சமயம் கலாநிதி சி பத்மநாதன் இரண்டாயிரத்தி ஐந்து. திருகோணமலை மாவட்ட திருத்தலங்கள் இ வடிவேல். இலங்கை தமிழ்ச் சாசனங்கள் சி பத்மநாதன். இந்து சமய கலாச்சார அலுவலர் திணைக்களம், கொழும்பு இரண்டாயிரத்தி ஆறு. குளக்கரையில் இளைப்பாறும் வரலாறு அனுபம் மிஸ்ரா. தன்னரம் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தில் மன்னே வில்லட் வரைபடம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு லௌரி அண்ட் விட்டில் வரைபடம். Islamic education, diversity and nation identity. Editors John Peter.